வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் ஜெகன் கஜேந்திரன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சினிமா அப்படின்னா உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வர விஷயம் என்ன? எனக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா சினிமா ஹால்ஸ் தான், தியேட்டர்ஸ் தான். ஸோ நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து பல திரைப்படங்களை பார்த்துருப்போம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியோட அப்பா அம்மா கொண்டு போயிருப்பாங்க, அதுக்கப்புறமா வந்து ஃப்ரெண்ட்ஸோடு போயிருப்போம், அப்புறமா நம்ம வந்து தனியாக கூட போயிருப்போம். இந்த மாதிரி பலவிதமான திரைப்படங்களை பார்த்துருப்போம். ஒவ்வொரு படமும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நினைவுகளை வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்ம கல்ச்சரோடவே வந்து பார்த்திங்கன்னா வந்து திரைப்படங்களை வந்து பார்த்துட்டு வந்திருப்போம். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் வளர்ந்து வரும்போது பார்த்த பல திரையரங்குகள் வந்து பார்த்திங்கன்னா மூடப்பட்டு இருக்கிறத நீங்கள் வந்து கவனிச்சிருப்பீங்க. ஸோ குறிப்பாக எனக்கு தெரிஞ்ச சில திரையரங்குகளை வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்போ சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா அபிராமி திரையரங்கம்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து பிருந்தா தியேட்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரியான தியேட்டர்ஸ்லாம் வந்து நான் சின்ன வயசில் வளர்ந்து அங்கே நிறைய படங்கள் பார்த்த ஒரு திரையரங்குகள். ஆனால் அந்த திரையரங்குகள்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூடி இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பல முறை வந்து பார்த்திங்கன்னா சினிமா தியேட்டருக்கு நான் போகும்போது இப்போல்லாம் வந்து வீக் டேஸில் ஜென்ரலாக போகும்போது ரொம்ப எம்டி ஹால்ஸாக இருக்குது. காலியாக வந்து ஒரு தியேட்டரில் வந்து முதல்ல வந்து ஒரு 500 1000 பேர் உட்காரக்கூடிய தியேட்டர்களாக இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு 200 250 பேர் இருக்கக்கூடிய திரையரங்களாக மாறிடுச்சு. ஸோ அந்த திரையரங்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் போனீங்கன்னா அதில் ஒரு 10-15 பேர் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி அந்த நிலமையில தான் வந்து தியேட்டர்ஸோடைய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து ஹோம் தியேட்டர் செட்டப்ஸு, இல்லைனா வந்து ஃபேமிலியோட பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி தனியாக பார்க்குறது, இந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் வந்து இன்றைக்கி டெவலப் ஆகிடுச்சு. பட் தியேட்டர்ஸ், அதாவது திரைப்படங்கள் வந்து பார்த்திங்கன்னா theatres they are meant for theatres. So ஒரு திரையரங்கில் வந்து நீங்கள் ஒரு கம்யூனிட்டியாக வந்து ஒரு 50 பேர் 100 பேர் 500 பேரோட சேர்ந்து பார்க்கும்போது அதை தரக்கூடிய அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயோ மற்ற இடங்கள்லையோ வந்து கிடைக்காது. அப்படி காலியான திரையரங்குகளை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ அதுதான் வந்து நான் இங்கே வந்து உங்ககிட்ட பகிரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது என்னென்னா, ஒரு ஃபிலிம் சொசைட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஏன் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்படி வந்து தோணுச்சு அப்படின்னா, நான் ஜென்ரலாக வந்து திரைப்படங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும் அப்படிங்கிறதோ இல்லை வீக்கெண்ட்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நான் வந்து ஒரு ஆஸ்பைரிங் ஃபிலிம் மேக்கர் அண்ட் ஒரு ஃபிலிம் எந்தூசியாஸ்ட். ஸோ அப்படி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த நாளில் வேணாலும் போய் பார்க்கலாம், தனியாக கூட போய் பார்க்கலாம். ஆனால் வந்து ஒரு படம் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அனுபவம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பிவிஆர் சினிமாஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிளாட்ஃபார்ம்ஸில் ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து நான் வந்து பார்த்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 350 ருபீஸ் அது வந்து பே பண்ணி அந்த பாஸ்போர்ட் எடுக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 30 நாளில் 4 திரைப்படங்கள் வரைக்கும் பார்க்கலாம். ஸோ அந்த படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது படங்களாக இருந்தால் வந்து 2 வாரம் கழித்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி படங்கள் நார்மல் தியேட்டர் ஐமேக்ஸ் அந்த மாதிரி 3Dsலாம் தவிர்த்து நார்மல் படங்கள். ஸோ அதை வந்து நீங்கள் 350 கட்டிட்டு 30 டேஸில் 4 படங்கள். ஸோ அந்த 4 படம் புக்கிங் ஆன்லைனில் மட்டும் தான் பண்ண முடியும். பண்ணும்போது புக்கிங் சார்ஜஸ் மட்டும் இருக்கும். டிக்கெட்டோடைய காஸ்ட் வந்து ஃபுல்லாக வேவ் ஆஃப் ஆகும். ஸோ இந்த ஆப்ஷன் மூலமாக வந்து படம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 300 ருபீஸ் கிட்ட வந்து உங்களுக்கு 4 படம் பார்க்கும்போது சேவ் ஆகும். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நான் பல முறை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது யூஸ் பண்ணும்போதும் அப்போ தான் வந்து எனக்கு இந்த ஐடியா தோணுச்சு, ஓகே ஏன் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் இதை பற்றி இந்த விஷயத்தை பற்றி முதல்ல சொல்லலாம், அதே மாதிரி ஒரு கம்யூனாக வந்து ஒரு சொசைட்டியை ஃபிலிம் சொசைட்டியாக வந்து ஏன் திரைப்படங்களை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ அதுக்காக ஒரு அழைப்பாக தான் வந்து Cinema Kadhaippom மூலமாக நான் இந்த ஒரு அழைப்பை வந்து விடுக்கிறேன். ஸோ இது வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த ஃபிலிம் சொசைட்டியில் ஜாயின் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா ரெண்டே ரெண்டு கண்டிஷன்ஸ் தான் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 18 வயது நிரம்பி இருக்கணும், நீங்கள் வந்து ஒரு அடல்ட்டாக இருக்கணும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாஸ் வந்து ஒரு எவ்ரி மந்த் வந்து ஒரு பாஸ் ஒரு 350 ருபீஸ் அந்த பாஸ்போர்ட்ன்ற அந்த பாஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா it's for நமக்கு வந்து இதுக்கு எதுவும் சார்ஜஸ் இந்த சொசைட்டியில் ஜாயின் பண்ணுறதுக்கு மெம்பர்ஷிப் அப்படி எதுவும் கிடையாது. ஸோ இந்த பாஸ் எடுத்துட்டிங்கன்னா ஸோ நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணி இந்த டேட்டில் வந்து இந்த ஷோ பார்க்கலாம் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த குழுவில் இருக்கவங்க எல்லாமே முடிவு பண்ணிட்டோம்னா அந்த படத்துக்கு போய் நம்ம எல்லாருமே பார்த்துட்டு ஸோ அதை பற்றி நம்ம வந்து ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணலாம், எதர் ஒரு live location or through online. So இதன் மூலமாக நம்ம வந்து ஃபிலிம்ஸை அப்ரிஷியேட் பண்ணுறது, ஸோ ஃபிலிம்ஸோட நியூஆன்சஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் சம்மந்தமான ஆர்வலர்கள் எல்லாமே ஒன்றா வந்து இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்மளால் வந்து எட்ட முடியும். ஸோ நான் தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இந்த பாஸ்போர்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி வந்து படம் பார்க்குறவன். ஸோ எனக்கு ஏன் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு நிறைய பேர் சேர்ந்து வந்து கம்யூனிட்டியாக வந்து சேர்ந்து ஒரு திரைப்படத்தை வந்து அனுபவிக்கக்கூடாது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் தான் வந்து இதை நான் முன்னெடுக்கிறேனே தவிர மற்றபடி எனக்கும் பிவிஆர் நிறுவனத்துக்கும் எந்த விதமான ஒரு கனெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது எதுவும் கிடையாதுன்றதை நான் இதில் வந்து தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து சென்னையில் தான் வந்து இது வந்து ஆரம்பிக்கிறோம். சென்னை சாப்டர் இது. ஸோ சென்னையில் நிறைய தியேட்டர் ஸ்க்ரீன்ஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஸ்க்ரீன்ஸ் கிட்ட பிவிஆர் இருக்கிற போது நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து இனிஷியலாக பார்க்கலாம். ஒரு மாதத்தில் ஒரு 4 படங்கள் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு படம் கூட நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஃபர்தராக வந்து அதர் சிட்டிஸ்லேயும் வந்து லைக் கோயம்புத்தூர், சேலம் அந்த மாதிரி சிட்டிஸ்லேயும் கூட இந்த பிவிஆர் இருக்குது. ஸோ அதில் இருக்கவங்க கூட ஜாயின் பண்ணி ஒரு சாப்டரை கூட வந்து செப்பரேட்டாக கூட நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் இதுலேயே. ஸோ இதன் மூலமாக நான் உங்களுக்கு விடுக்கிற வேண்டுகோள் என்னென்னா, ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃபிலிம் ஆர்வலர், அதாவது ஒரு சினிமா ஆர்வலராக இருக்கீங்க அப்படின்னா, like first day first show பார்க்குறது, இந்த ஒரு ரசிகர் மனப்பான்மை அப்படிலாம் கடந்து ஒரு சினிமா ரசனையை வளர்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி சினிமாவை வந்து ஒரு அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த கம்யூனிட்டியில் வந்து சேரலாம். ஸோ இந்த கம்யூனிட்டியில் சேர்றதுக்கான வாட்ஸ்அப் இணைப்பு, கம்யூனிட்டி இணைப்பு லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து குழுவில் சேர்ந்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃபர்தராக எந்தெந்த ஈவெண்ட்ஸ் நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம திட்டமிட்டு நம்ம வந்து படங்களை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், குரூப்ஸ்லலாம் வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது மூலமாக நீங்களும் எல்லாருமே மெம்பர்ஸ் ஆகும்போது ஸோ நம்ம வந்து கலெக்டிவாக வந்து படங்களை பார்க்கலாம், அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். சினிமாவையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெம்பரும் இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இது கொடுக்கும். ஸோ இதுதான் அன்பர்களே, இந்த குழுவில் சேருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.